வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கையில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்களுக்குரிய பதில்களை அறிந்து கொள்வதற்கும் பொறுப்பு குரலை பெறுவதற்குமான உரித்தை கொண்டிருக்கின்றார்கள் என அமெரிக்க தூதுவர் ஜூலிசன் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்களுக்குரிய பதில்களை அறிந்து கொள்வதற்கும் பொறுப்பு குரலை பெறுவதற்குமான உரித்தை கொண்டிருக்கின்றார்கள் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலிசங் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் உண்மையையும் நீதியையும் கோரும் சமூகங்களுடன் உடன் நிற்பதாக தெரிவித்தார். அது மாத்திரமன்றி தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மையை அறியாமல் இருப்பதன் சுமை மிக அழுத்தமானது என கவலை வெளியிட்டிருக்கும் அவர், இலங்கையில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்களுக்குரிய பதில்களை அறிந்து கொள்வதற்கும் பொறுப்புக்கூறலை பெறுவதற்குமான உரித்தை கொண்டிருக்கின்றார்கள் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கேன் ராமநாதன் தனது ஆதரவாளர்களின் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் சுண்ணாகம் பகுதியில் உள்ள அங்கேன் ராமநாதனின் மக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
இந்த நேரம் எங்களுக்கு தேவை இருக்கிற நிலைமையை பாதுகாக்கணும். என்றால் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறத கைவிட்டோமோ எல்லாம் தலைகீழா போகலாம். என்றால் செப்டம்பர் 21ஆம் தேதி எங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தீர்மானம். புதிதாக ஒரு ஜனாதிபதி வந்தால் ரிஸ்க் இருக்குது 50-50. அவர் வந்து 2 வருஷம் 3 வருஷம் பழகிறதுக்குள்ள நாடு மறுபடியும் ஒரு அறகலையை நோக்கி போக முடியும்.
காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி லண்டனில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரிய போராட்டம் நேற்றைய தினம் பிரித்தானியாவின் லண்டன் நகரில் முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு அந்நாட்டு நேரப்படி மாலை 5 மணி தொடக்கம் 8 மணி வரை லண்டன் நகரில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கோரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான புலம்பெயர் லண்டன் மக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பலவந்தமாக மறைத்து வைத்திருக்கப்படும் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே, இனப்படுகொலையாளியை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துகின்ற வாசகங்கள் பதிக்கப்பட்ட பதாதைகளை தாங்கிவாறு போராட்டம் இடம்பெற்றது. தமிழ்நாடு கோவை சேரன் மாதேவி உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பொன் சுகந்தனுக்கு வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு கோவையில் இயங்கும் சேரன் மாதேவி உலக சாதனை புத்தக நிறுவனத்தால் 2024ஆம் ஆண்டுக்கான வாழ்நாள் சாதனையாளர் விருது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பொன் சுகந்தனுக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் அவ்வறிவிப்பில் பொன் சுகந்தனின் 50வது வயதிலேயே அவரின் வரலாறு 12 புத்தகங்களாக அவரது பல்துறை சார்ந்த ஆளுமைகளின் வெளிப்பாடாக வெளிவருவதன் காரணமாகவே இவ் உயரிய விருது வழங்கப்பட உள்ளதாக அந்நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. பொன் சுகந்தன் பிரபல பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், நாடகாசிரியர், பாடலாசிரியர், நடிகர், ஓவியர் என பல்துறைகளிலும் பங்காற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது என தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையில் நேற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட கிளையின் உபத்தலைவர் தம்பிராசா குருகுலராஜா தலைமையில் மாவட்ட கிளை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்களின் பங்கேற்புடன் இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குறித்த தீர்மானம் நாளை இடம்பெறவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
எங்களுடைய இந்த கூட்டத்திலே முக்கியமாக தமிழர் தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்ட பொது வேட்பாளரை ஆதரிப்பு சம்பந்தமாகவே இந்த கூட்டம் கூடப்பட்டது. ஏகோபித்தமாக கூட்டத்துக்கு வந்த அனைவருமே பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள திருவாளர் அரியநேந்திரன் அவர்களை ஆதரிப்பதென்றும் அந்த விடயத்தை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவுக்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க நாங்கள் அதற்குரிய அறிக்கையை தயாரித்து இன்று சாயந்தரமே அந்த அறிக்கையை இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைப்பதென்றும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருப்பவர்கள் கூடாக இந்த அறிக்கையை அங்கே கொடுத்து செல்வதென்றும் அந்த தீர்மானம் இன்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
தேசிய பொருளாதாரம் வலுப்படுத்தப்படும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஏனைய வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சர்வதேச வர்த்தகர்களை வலுப்படுத்தும் வகையிலான விடயங்களை உள்ளடங்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பியகமவில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
ප්‍රමුඛතාවය දෙන්නේ අපේ අයට. රටේ ව්‍යාපාරිකයාට, රටේ ආයෝජකයාට. අපි විදේශ ආයෝජන ගේමු. විදේශ ආයෝජන ගේමු විදේශ වෙළඳපොළ ඉලක්ක කරගෙන. ඒ විදේශ ආයෝජකයාට දෙන සහනම අපි දේශීය ආයෝජකයාට දෙමු. ඉතින් දේශීය ව්‍යාපාර පැලැන්තියක් අපි අලුතෙන් හදමු. මේ තරුණ ව්‍යවසායකයව අපි ව්‍යාපාරිකයෙක් කරමු. රටේ ව්‍යාපාරිකයව අපි ආයෝජකයෙක් බවට පත් කරමු. ඒ සඳහා අවශ්‍ය රාජ්‍ය ප්‍රතිපත්ති, බැංකු මූල්‍ය ප්‍රතිපත්ති අපි හදලා දෙන්නම්. අපි හදලා දෙන්නම්.
சவால்களை எதிர்கொண்டாலும் நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் அதனை எதிர்கொள்ள தயங்கவில்லை. 30 வருட கால யுத்தம், அரசியல் நெருக்கடி உள்ளிட்ட அனைத்து விடயங்களையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டோம். வடக்கு தொடக்கம் தெற்கு வரை உள்ள இளைஞர் யுவதிகளின் வேலையில்லா பிரச்சினைக்கான தீர்வை வழங்கும் வகையிலேயே எம்முடைய விஞ்ஞாபனம் தயாரிக்கப்பட்டுள்ளது. மாறாக அரசியல் நோக்கத்திற்காக அல்ல. ஏனைய வேட்பாளர்களின் விஞ்ஞாபனத்தில் சர்வதேச வர்த்தகர்களை வலுப்படுத்தும் வகையிலான விடயங்களே உள்ளடங்கியுள்ளன. ஆனால் எம்முடைய விஞ்ஞாபனத்தில் தேசிய உற்பத்தியை பலப்படுத்தும் வகையிலான விஞ்ஞாபனமாகவே அமையப்பெற்றுள்ளது. புதிய அரசியல் முறைமைக்குள் வந்துள்ளோம். கொள்கை அடிப்படையிலான அரசியலை மேற்கொள்ள வேண்டும். நாம் நாட்டு மக்களுடனேயே அரசியல் செய்கின்றோம்.
ඒ හින්දා අපි පැහැදිලිවම ඊළඟ අවුරුදු 5ට රැකියා ලක්ෂ 10කුත් ඊළඟ අවුරුදු 10ට රැකියා ලක්ෂ 20කුත් නිර්මාණය කරන්න බිහි කරන්න අවශ්‍ය ප්‍රතිපත්ති මේ මාතෘ භූමිය තුල 22 වෙනිදා උදේ ඉඳන් ක්‍රියාත්මක කරනවා කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේලාට මතක් කරනවා. අපි වගකීමකින් කියන්නේ. අපිට බොරු කියන්න ඕනේ නෑ. අද මගෙන් දමිළ මාධ්‍යවේදියෙක් අහනවා අපේ හාමුදුරුවනේ මේ උතුරු නැගෙනහිර ප්‍රශ්නෙට ඇයි ඔබතුමා අනිත් හැමෝම මේ ඡන්ද කාලේ ෂේප් වෙන්න කතා කරද්දි ඇයි ඔබතුමා
ஜனாதிபதி வேட்பாளர்களின் பேச்சுக்கு இனியும் ஏமாற மாட்டோம் என பிரிட்டெக்ஸ் தொழிற்சங்க தலைவி கருப்பையா மைதிலி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி இனியும் ஏமாற மாட்டோம் எனவும் வேட்பாளர்கள் மக்களை ஏமாற்ற நினைக்கின்றனர் எனவும் பிரெடெக்ஸ் தொழிற்சங்க தலைவி கருப்பையா மைதிலி தெரிவித்துள்ளார். நேற்று நுவரெலியா ஹட்டன் பிரெட்கிட் தொழிற்சங்க காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குறதை நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ இந்த வாக்குறுதிகளுக்கு உண்மையாக நாங்கள் ஏமாற மாட்டோம், உங்களோட கலர் கலரான இந்த பேச்சுகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம் அப்படின்றத இந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறோம். இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் வந்து எங்கேயுமே பேசலை இந்த முறைசாரா துறை தொழிலாளர்களை 100க்கு 70% இந்த தொழிற்படையில் உள்ள தொழிலாளர்களை பற்றி பேசாத எந்த வேட்பாளருமே எங்களுக்கு தேவையில்ல. முறைசாரா துறை தொழிலாளர்கள், அதே மாதிரி வீட்டு வேலை தொழிலாளர்களுக்கு சரியான சட்டத்தை நீங்கள் உருவாக்கணும். அதே மாதிரி உங்களோட தேர்தல் காலத்தில் நீங்கள் வெளியிடுற இந்த கொள்கைகளில் நீங்கள் வந்து கட்டாயம் முறைசாரா துறை தொழிலாளர்களை பற்றி நீங்கள் உள்ளடக்கணும்.
வவுனியா குருக்கள் புதுக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியா குருக்கள் புதுக்குளம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை 3 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் மற்றொருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மன்னாரிலிருந்து வவுனியா நோக்கி மீனேற்றி சென்ற வாகனத்துடன் வவுனியாவிலிருந்து குருக்கள் புதுக்குளம் நோக்கி வேலையின் நிமித்தம் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மற்ற நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த 30 வயதான பரமநாத் திவாகரன் உயிரிழந்ததுடன் 37 வயதான செல்லத்துரை கிருஷ்ணபாலன் காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் பூவரசங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் சிறிய நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கான கலந்துரையாடல் நடைபெற்றது. மட்டக்களப்பில் சிறிய நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கான கலந்துரையாடல் மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் தலைவர் வி. ரஞ்சிதமூர்த்தி தலைமையில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் மற்றும் விவசாய சம்மேளனத்துடன் இணைந்து அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து சிறு மற்றும் நடுத்தர தொழில் வளர்ச்சிக்கான சிறந்த கலந்துரையாடலாக ஏற்பாடு செய்யப்பட்டது. வலுவாளராக பேராசிரியர் கணேசராசா கலந்து கொண்டு தொழில் அபிவிருத்தி செய்வதற்கான ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்கினார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி விற்பனை மேற்கொள்ளல் மற்றும் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான சிறந்த அனுபவ பகிர்வு இடம்பெற்றது. நிகழ்வில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் வல்லிபுரம் கனகசிங்கம், கிழக்கு பல்கலைக்கழக விரிவுரையாளர் வைத்தியர் அருளானந்தம் மற்றும் அரசு அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள் மற்றும் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தக பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இது சிறு முயற்சியாளர்களையும் நடுத்தர முயற்சியாளர்களையும் நாங்கள் சந்தித்து ஒரு தொழிலை ஏற்படுத்தி ஒரு ஸ்மால் ஸ்டார்ட் அப் ஸ்கேலப் போன்ற முறையின் ஊடாக இந்த தொழில்களை எதிர்காலத்தில் வளர்ப்பதற்கான ஒரு படியாகத்தான் இதை பார்க்கின்றோம். நிச்சயமாக எல்லா துறை, விவசாயம், மீன்பிடி, கல்வி, உல்லாசம் போன்ற துறைகளை வளர்ப்பதற்கான ஒரு முயற்சியாக முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
எமது நாட்டிலே இருக்கின்ற இந்த வளங்களை கொண்டு நாங்கள் எங்களுடைய நாட்டினுடைய அபிவிருத்திக்கு கை கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டமாக இது அமைந்திருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு நாட்டிலே சேவைத்துறை குறைந்து உற்பத்தித்துறை கூடினால்தான் நாட்டினுடைய அபிவிருத்திக்கு கை கொடுக்க முடியும். அந்த வகையில் எமது நாடு பொறுத்தவரையிலே சேவைத்துறை தான் அதிகமாக இருக்கின்றது.
நாங்கள் உற்பத்திகளை விவசாயம், மீன்பிடி மற்றும் உற்பத்திகளை கூட்டுவதற்காக இந்த நிகழ்ச்சி திட்டத்தை செய்வதற்குரிய ஆலோசனைகளை வழங்கக்கூடிய பேராசிரியர் கணேசராஜா அவர்களை கொண்டு வந்து இந்த நிகழ்வை நடாத்துகின்றோம்.
மட்டக்களப்பில் பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான தெளிவூட்டல் நிகழ்வு நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான தெளிவூட்டல் கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. உதவி தெரிவித்த ஆட்சியர் MPM Zubijan இதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்தார். பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பிரதேச செயலாளர்கள், உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் தொடர்பாக தெளிவூட்டப்பட்டது. மிக குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்கெடுப்பு நிலையமாக காணப்படும் மட்டக்களப்பு மாந்தீவு வாக்கெடுப்பு நிலையம் இம்முறை புதூர் விக்னேஸ்வரா வித்தியாலயத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஆயித்தியமலை புனித சதாசகாய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. மட்டக்களப்பு ஆயித்தியமலை புனித சதாசகாய மாதாவின் 70வது வருட திருவிழா நேற்று மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. கரடியனாறு சந்தையிலிருந்து அன்னையின் திருத்துழுப்பு பவனி பிற்பகல் 4 மணியளவில் ஆலயத்தை வந்தடைந்தது. அருட்தந்தை ஜெரசன் வின்சன் தலைமையில் பன்முனை மேற்கு பிரதேச செயலாளர் என் சத்தியானந்தியன் பங்கு பெற்றதுள்ளேன். மாலை 5 மணியளவில் கொடியேற்றம் இடம்பெற்று முதலாம் நவநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. எதிர்வரும் 7ஆம் திகதி சனிக்கிழமை காலை 5 மணிக்கு மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்திலிருந்தும் செங்கலடிது புனித நிக்கலஸ் ஆலயத்திலிருந்தும் பாத யாத்திரை ஆரம்பமாகி அன்றைய தினம் அன்னையின் ஆலயத்தை சென்றடையும். எதிர்வரும் 8ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு திருவிழா திருப்பலி கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டு கொடியிறக்கம் இடம்பெறும். மட்டக்களப்பு காத்தான்குடி ஜாகிரா அல் குர்ஆன் மதரசாவின் பரிசளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு காத்தான்குடி ஜாகிரா அல் குர்ஆன் மதரசாவின் பரிசளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. கிழக்கிழங்கை ஜாகிரா விசேட தேவையுடைய பாடசாலை நிர்வாகத்தினரால் நடத்தப்பட்டு வரும் இந்த குர்ஆன் மதரசாவின் புதிய அல் குர்ஆன் அணை ஓதி முடித்து பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு நினைவுச் சின்னங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஓய்வு பெற்ற அதிபர் ஜாத்தார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் காத்தான்குடி ஜமியத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலவி காரூன் ரஷாதி பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார்.
காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா சபையின் தலைவர் ஜபாகின் பலாஹி உட்பட கிழக்கிலங்கை ஜாகிரா விசேட தேவையுடைய பாடசாலை நிர்வாகத்தினர் செயலாளர் சட்டத்தரணி முகைதீன் சாலி மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா சபையின் தலைவர் மௌலவி ஜாகிர் ரஜாத்தை விசேட உரையை நிகழ்த்தினார். தொடர்பான உலகச் செய்திகள். சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களுக்கு எதிராக கடுமையான அணுகுமுறையினை மேற்கொள்ள உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். தெற்கு எல்லையினூடாக சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களுக்கு எதிராக கடுமையான அணுகுமுறையினை மேற்கொள்ள உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். எல்லை குடிவரவு சட்டத்தை மாற்றுவதற்கு தேவை ஏற்படுமாயின் அதனை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதனூடாக சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைபவர்களை தடுக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.